Hello viewers, welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான வெங்காய குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி சீக்கிரம் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், த கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், அப்புறம் வெந்தயம், கடுகு, முந்திரி பருப்பு நாலு, ஒரு கப் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளி வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு பாதி எலுமிச்சை பழம் அளவுக்கு போடுங்க போதும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாயை வச்சுருங்க. நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும் இந்த குழம்புக்கு. இப்போ கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ரொம்ப நல்லது, அதனால் இதை நீங்கள் நிறையவே சேர்த்துக்கலாம். இதில் குழம்புல சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது. பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாகவே போடுங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த எண்ணெயிலேயே வந்து பாதி வந்து வெந்துடும். அதனால் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை இது. இப்போ கலந்து விட்டுட்டு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, தனி மெ குழம்பு மிளகாத்தூள், அது சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம்.
ரொம்ப தீ வைக்க வேண்டாம், மிளகாத்தூள் வந்து தீஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருங்க. அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப புளி வேண்டாம், நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். தண்ணியாக நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. இதே மாதிரியும் இருக்கட்டும், இல்லைனாக்கா வந்து நீங்கள் தேங்காய் இதெல்லாம் சேர்த்தாம கூட செய்யலாம். இப்படியே இருந்தால் கொஞ்சம் காரம் வந்து அதிகமாக இருக்கும், சுள்ளுன்னு இருக்கும் நம்ம தக்காளி சேர்த்தாததால். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவும் கூடவே வந்து முந்திரி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதில் அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இது கூடவே வந்து அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி எதுக்கு போடுறதுன்னா கொஞ்சம் குழம்பு திக்காக கிடைக்கும், அதனால் வந்து நாலு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் விட்டுடலாம், தேங்காய் மட்டும் கூட சேர்த்துலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். ஏற்கனவே வந்து வெங்காயம்லாம் வெந்திருக்கும். இன்னும் அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மட்டும் கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள், நல்லா கொ கெட்டியாகி வந்துடுச்சு. இன்னும் கொதிச்சதுன்னா இன்னும் நல்லா திக்காக இருக்கும். இது சாத்துக்கும் சப்பாத்திக்கும் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு சும்மா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.